அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த அதிகாலை வேளையில் நிறைய இயற்கையும் இறைவனும், இயற்கையோடையும் இறைவனோடையும் நம்ம எவ்வளோ தூரம் இணைந்து செயல்படுறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. அந்த இணைந்து செயல்படுறது தான் நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை வந்து கொண்டு வரும். அதனால் ஜென்ரலாக சொல்லுவோம், ஒரு ஒரு திங்களையும் வந்து ரிலேஷன்ஷிப் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, 6 விதமான விஷயங்கள் சொல்லுவோம். ஒரு விஷயம் பண்ணணும்னா நம்ம 6 விதம் அந்த ரிலேஷனை வந்து இல்லை, மெயின் ஃபஸ்ட்டு ஒன் வந்து relative, how you are relating with that. அந்த ரிலேஷனை முதல்ல என்ன முதல்ல அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். ரிலேஷன்ஷிப் பிட்வீன் you and யூன்னு சொல்லுவோம். நம்ம நிறையா இடத்துல பார்த்திங்கன்னா அப்பாவுக்கும் எனக்கும் உறவு என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்கிறோம். அதெல்லாம் தாண்டி இயற்கைக்கும் எனக்குமான உறவு என்ன, ஒரு ஜீவனுக்கும் எனக்குமான உறவு என்ன. அந்த ஜீவன் நடக்குது பாருங்க, அடாடா, நடக்கும்போது அழகு, பறக்கும்போது அழகு அப்படின்னா, தோகை விரிக்கும் போது அழகு அப்படின்னா, ஒவ்வொரு இடத்துலையும் சூரியன் உதிக்கும் போது அழகு. ஓகே, ஸோ அந்த அழகான the beauty within, inside and out சைடும், within you and out side, நமக்குள்ளே இருக்கக்கூடிய தன்மையில் ரிலேஷன்ஷிப் எப்படி வச்சுக்கிறோம், how you are relating with that. So நம்ம என்னென்னா நிறைய இடத்துல ரிலேஷன்ஷிப்னால் வெறும்னா நம்ம அப்பா அம்மா, நம்ம பிள்ளைங்க, நம்ம ஃபேமிலி இப்படி இருக்கும். அதை அந்த பவுண்ட்ரியை நம்ம உடைச்சிக்கணும் first. Okay, you have to bring lot of things, you have to value the people. Okay, அந்த வேல்யூ திங் தான் வந்து அடுத்த ஸ்டெப் நவுத்தும். நம்ம ஏனோ தானோன்னு பார்த்தோம்னா அது ஏனோ தானோ தான். இப்போ என்கிட்ட வந்து நான் வந்து ஸ்கின்னுக்கு ஒருத்தவங்க வந்து நான் மெடிசன் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராடக்ட்டை கொடுத்தேன். அவங்க வந்து நோட்டீஸை கொடுத்த உடனே வீட்டுக்கு வந்தாங்க, ப்ராடக்ட் கொடுத்தோம். அவ சின்ன குழந்தையோட வீட்டை பார்த்துட்டு இருக்கிறதுனால கஷ்டங்க, வர்றதுக்கு முடியாது அப்படின்ட்டு அடுத்து 2 ப்ராடக்ட் கேட்குறாங்க. அவங்க பக்கத்தில் தாங்க இந்த இதுக்கு சந்துக்குள்ளே வந்தீங்கன்னா ஒரு குடிசை இருக்கும், அந்த இடத்துல சைடில் வீடுங்க அப்படி இப்படின்லாம் சொல்கிறாங்க. என்ன, ஆனால் அந்த இடத்துக்கு நம்ம சார் நீங்கள் ரோட்டுக்கு வந்தால் கூட நான் வந்து பார்த்துடலாம் அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லைங்க, நான் வீட்டுக்கே வரேங்க அப்படிம்பேன். அதாவது நம்ம வீட்டுக்கு ஃபஸ்ட்டு வராங்க, அதுக்கப்புறமா நம்ம போய் கொடுக்குறதுல ஒன்றும் குறைஞ்சி போயிட போகிறதில்ல. அதனால என்னென்னா இந்த உலகத்தில் பிறந்ததே சூப்பர். இன்றைக்கி என்னென்னா, இன்றைக்கி கூட காத்தால ஒரு ப்ரோக்ராம் அட்டன் பண்ணேன். குவாலிட்டி அப்படிங்கிறது எவ்வளோ வேல்யூபிளானது, குவாலிட்டி ஆஃப் அ பர்சன் அப்படிங்கிறதுல ரட்டன் டாட்டாவை பற்றியும் மதன் கௌரியை பற்றியெல்லாம் பேசினாங்க. ஸோ இந்த ப்ரோக்ராமை பார்த்தோன்னே அது 58 வயசில் இவ்வளோ தூரம் குவாலிட்டியான பர்சன்ஸ் எல்லாம் ஒரு விஷயத்தில் நம்ம அப்படியே ஷேக் ஆயிடுச்சு எனக்கு. என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து +2 வரைக்கும் தமிழ் மீடியம், சென்ட் ஜோசப்பில் படிக்கும்போது 84 தான் இங்கிலீஷ் மீடியத்துக்குள்ளே நுழையிறோம். அப்படிங்கும்போது பார்த்தா எல்லா மக்கள்லாம் இங்கிலீஷ் பேசுகிறாங்க, சிட்டி லைஃபுங்கிறதே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு நம்ம அப்படியே ஷேக் ஆகும். ஏன்னா நம்மளால் இங்கெல்லாம் ஜெயிச்சிட முடியுமா அப்படின்லாம் நினைப்போம். அது மாதிரி இந்த மாதிரி குவாலிட்டி ஆஃப் அ பீப்புளோட ஐடியாஸையும் தாட்ஸையும் எடுத்து பார்த்து கேட்டால் நம்மளால் அதெல்லாம் ரீச் பண்ண 58 வயசில் நம்ம யோசிச்சு தான் என்ன பண்ண போகிறோம், யோசிச்சு பண்ண முடியாது. நம்மளால் என்ன முடியுமோ அதை பண்ணணும் அப்படிங்கிறத how you are relating with that ideas, the relationship between you and யூவை தாண்டி அந்த பறவை பறக்குது அப்படின்னா அந்த பறக்கிற பறவையிலேருந்து அதோட தன்மை என்ன. சில இதெல்லாம் அதை பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு 5 பறவைகள் சேர்ந்து பறக்கும். இதெல்லாம் நமக்கு ஒரு 5 ஃப்ரெண்ட் இருந்தால் எப்படி இருக்கும், எப்படியெல்லாம் போகலாம், 5 விதமான தாட்டில் எப்படியெல்லாம் ஒரே மாதிரி, அதாவது தாட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஆனால் ட்ராவல் ஒரே இதில் இருக்கும். இப்போ நான் ஒரு மொபைல் அப்ளிகேஷனில் பார்த்தீங்கன்னா என் டீம் ஆஃப் பீப்புளுக்கு நான் வந்து ஒரு விஷயத்த சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நேற்றுக்கு கூட நடந்தது ஒரு இப்போ கஷ்டப்படுறவங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு பிளாட்ஃபார்ம் கிடச்சிது. ஓகே, ஒரு 200 ரூபா 100 300 ரூபா நம்மளால் முடிஞ்சதை ஒரு 300 ரூபா கொடுத்தோம் அப்படின்னா, ஓ எவ்வளோ பேருக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ண முடியுமோ ஹெல்ப் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. நம்ம வெறும் 300 ரூபாய் போட்டுட்டு பேசாமல் கை கட்டிக்கிட்டு இருந்தாலே யாரோ நமக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. அதாவது நம்ம கொடுப்பதிலும் இன்பம் பெறுதலிலும் இன்பமோ, நம்ம என்ன கொடுக்கணும்னு நம்ம நினைக்கிறோமோ அது மூலமாக அவங்க நமக்கு கொடுக்குறாங்க. ஸோ அதனால் அந்த எஃபர்ட் இருக்கு பாருங்க, the day one how you are relating with that connection between you and you, you and others, you and your dress, you and your face, you and your ideas, you and your action. That is a speciality. Relate with that. So அந்த ரிலேட்டிவிட்டியோட ட்ராவல் ஆகுங்க. You become a quality person. Quality டைமாக ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஒன்றுலையும் குவாலிட்டியாக நீங்கள் பண்ண ஆரம்பிக்கும் போது life become easy. All the best friends. Healer TRV திருச்சியிலிருந்து நன்றி நண்பர்களே. Each and every day we have to celebrate it. That celebration has to be planned each and every moment. ஒரு ஒரு இடத்துலையும் நம்ம நிறைய மாற்றங்களை இந்த உலகத்தில் கொண்டு வரத்துக்கு வயசு சின்ன வயசில் இருக்கும்போதே மாறிக்கங்க. நிறைய பேர் பிள்ளைங்கள்லாம் பார்த்து நேற்று விஞ்ஞானம்லாம் பார்த்தேன், என்ன அவ ஒவ்வொரு இடத்துலையும் அப்பா பிள்ளை எப்படி இருக்கார் என்ன. இன்னொரு ப்ரோக்ராமில் பார்த்தா நான் ராத்திரியே தான் ஒருத்தர் போவாராம். எப்படி பகலெல்லாம் விட்டுட்டு ராத்திரியில் தான் ரவுண்டு கெடுப்பாராம், ராத்திரியை ரசிப்பாராம். ஓகே, நம்ம வந்து நம்ம நிறைய விஷயங்கள் மற்றவங்களுக்கு ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறோம். இல்லை, நமக்கான வாழ்க்கை முறையை ஜாகிரதையாக கேர்ஃபுல், காஷியஸ், கான்ஷியஸ்னு 3Cன்னு சொல்லுவோம். 2C to 3C. Okay, what is 2C அப்படின்னா கேர்லெஸ் அண்ட் கேஷுவல் லிவிங், அதுக்குலேருந்து காஷியஸ், கான்ஷியஸ், கேர்ஃபுல் லிவிங்காக மாற ஆரம்பிக்கிங்க. All the best. Each and every day you enjoy getting the information from all the people. Keep on sharing to the people. நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா லைக்கை போட்டு விட்டுறோம். இல்லை, இந்த தாட்டு மற்றவனுக்கும் பிரயோஜனப்படுமே, நம்ம என்ஜாய் பண்ணுறோம், லைக் போட்டிருக்கோம் அப்படிங்கும்போது அதை மற்றவங்களுக்கும் கொடுத்தோம்னா கொடுக்குறவனுக்கோட தன்மை வந்து நாங்கள் ஜெயிக்கணுங்கிறத தாண்டி மற்றவங்களும் ஜெயிக்கணும் அப்படிங்கிறத. அப்போ நான் வந்து ஒரு ஆயுர்வேதிக் ப்ராடக்ட் கொடுக்குறேன் அப்படின்னா எனக்கு 58 வயசு, ஹேர் ஆயில் எப்படி சார் உங்கள் ஹேர் எப்படி சார் எப்படி இருக்குது அப்படின்னாரு ஒருத்தர்.
சார் இதான் சார் ப்ரொசீஜர், என்கிட்ட பயன்படுத்துகிற ஆள் நான் பாஸ்ட் 30 இயர்ஸாக யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா மற்றவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற இன்டென்ஷனோட நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது அவர் இப்போ சென்னைக்கு போகுது இன்றைக்கி வில்வா ஜூஸும் ஹேர் ஆயிலும் போகுது, ஹீட்டை குறைக்கும், வெயிட்டை குறைக்கும். ஸோ அதே மாதிரி சில விஷயங்கள் அல்சர் வராது, மோஷன் வராது, ஸ்மோக்கிங் ஹேபிட், ட்ரிங்கிங் ஹேபிட்லேருந்து நம்ம வெளியில் வருது, நோய் இல்லாமல் இருக்கிற ஆரோக்கிய தன்மையை வளர்த்துக்கணும். அதாவது சொல்லுவாங்க, சார் நீங்கள் என்ன சார் டாக்டராம்பாங்க. ஐயோ நான் ஹாஸ்பிட்டல் போகக்கூடாதுன்னு தானே வெளியே சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, I am not a doctor, you are not a patient, this is not hospital, this health care.